இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விற்பனையாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் நலச்சங்கம் சார்பிலே எங்களுடைய மரியாதைக்குரிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற அக்டோபர் ரெண்டு அன்று காந்தி பிறந்த நாளிலே தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் சங்கம் சார்பிலே மாபெரும் போராட்ட ஆயத்த மாநாட்டை நாங்கள் திருவண்ணாமலையிலே நடத்தவிருக்கிறோம். இந்த ஆயத்த மாநாடு என்பது இன்றைக்கு டாஸ்மாக் துறையிலே உதவி விற்பனையாளருடைய சம்பளம் பிடித்தம் போக ஒன்பதாயிரம் வாங்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறார்கள். மேற்பார்வையாளர் பதினாலாயிரம் வாங்குகிறார்கள், விற்பனையாளர்கள் பன்னெண்டாயிரம் வாங்குகிறார்கள். இந்த நிலை என்பது தமிழ்நாட்டிலே ஒரு மோசமான நிலையாக இருக்கிறது. தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு துறையிலே நிரந்தர பணியாளர்கள் இல்லை என்று சொன்னால், அது கடைகளிலே வேலை செய்பவர்கள் இல்லை என்று சொன்னால், அது விற்பனையாளர்கள் பணியாளர்களை மட்டுமே, டாஸ்மாக் நிறுவனத்தை மட்டுமே குறிக்கிறது. டாஸ்மாக் நிறுவனத்திலே தற்போது வரை மாதிரி நிலையாணைகள் என்பது கிடையாது. கழிப்பறை வசதி உட்பட, இஎஸ்ஐ வசதி உட்பட எந்த விதமான சட்டப்பூர்வமான உரிமைகள் என்பது கிடையாது. அதிலும் குறிப்பாக பென்ஷன், வாரிசு வேலை என்பது போன்று கிடையாது. தமிழ்நாட்டு கஜானாவுக்கு நாளில் ஒரு பங்கு, அதாவது ஐம்பதாயிரம் வரை வருமானத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய தொழிலாளர்கள் தினமும் துப்பாக்கி சூட்டுக்கும் வெட்டுக்குத்துக்கும் ஆபாச பேச்சுக்கும் ஆளாகி இன்றைக்கி முப்பத்தி ஆறாயிரம் பேரில் இருபத்தி மூணாயிரம் பேர் மட்டுமே பணியிலே நீடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து கடுமையாக போராடி கொண்டு வருகிறோம். இந்த சூழ்நிலை தற்போது டாஸ்மாக் என்பது நஷ்டத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. பில்லிங் முறை என்பது கொண்டு வரப்போகிறோம் என்றதையும் இன்றைக்கு நிர்வாகம் என்பது அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே பாட்டில் திட்டம் என்பதை சில மாவட்டங்களிலே கொண்டு வந்து சில மாவட்டங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாட்டில் திட்டம் கூட சுற்றுப்புறச் சூழல், வனவிலங்குகளை பாதுகாப்பது என்ற பெயரிலே மீண்டும் பணிச்சுமை அதிகப்படுத்தி கடை இடமே இல்லாத போது சுமைகளை விற்பனையாளர்கள் மீது திணிப்பதற்காக அது அமைந்துள்ளது என்பதால் நாங்கள் அதை எதிர்க்கிறோம். பாட்டில் திட்டம் என்பது அனைத்து விதமான அடிப்படை வசதிகளை உருவாக்கி அதற்குண்டான பணியாளர்களை நியமித்து கொண்டு வர வேண்டும் என எதிர்பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி மூணிலே முப்பத்தாறாயிரம் பேர் இந்த வேலைக்கு தேவையாக இருந்தார் என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இன்றைக்கு இருபது வருடங்கள் கடந்த பிறகு நான்கு மடங்கு பணியாளர்கள் அதிகரித்திருக்க வேண்டும். ஆனால் மீண்டும் அந்த இருபத்தி மூணாயிரம் பேர் தலையிலேயே அத்தனை வேலையும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பாட்டில் வருமான உயர்வு இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது, பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. ஆனால் பணிச்சுமை என்பது இருக்கிற வேலை செய்பவர்கள் மத்தியிலே அந்த பணிச்சுமை என்பது நீடித்திருக்கிறது. இந்த நிலைமை என்பது மாற வேண்டும். தற்போது டாஸ்மாக் நஷ்டத்தில் இயங்குகிறது என்று சொல்லி பல இடங்களிலே ரெய்டு என்ற பெயரிலே, ஆய்வு என்ற பெயரிலே விற்பனையாளர்கள் இன்றைக்கு உதவி விற்பனையாளர்கள் துன்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆய்வு என்பது நிற்கப்பட வேண்டும் என்று சொன்னால், டாஸ்மாக் நிறுவனத்தை ஊழல் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவர்களை பணி நிரந்தரம் செய்து அரசு ஊழியருக்கு இணையாக ஊதியம் என்பதை வழங்க வேண்டும். இதுதான் முதன்மையான கோரிக்கை. இந்த பணி நிரந்தரம் என்று செய்ய விஷயத்திலே அத்தனை விதமான பிரச்சனைகள் முடிவு கொண்டு வரப்படும். எங்களுடைய மாநாடு அக்டோபர் ரெண்டு நடைபெறக்கூடிய மாநாடு அறிவிக்கக்கூடிய போராட்டம் என்பது நிச்சயமாக கலைந்து போவதாக இருக்காது, வெற்றியை தேடி தருவதாக பெறுவதாக இருக்க வேண்டும் என எங்கள் தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் சங்கம் விரும்புகிறோம். பொதுமக்களுக்கும் நாங்கள் பொதுமக்கள் நலன் கருதி அரசு மதுபான ஆலைகளை மூடினால், மதுபான கடைகளை மூடினால் அதற்கு முழுக்க முழுக்க நாங்கள் ஒத்துழைப்பு தர எங்கள் சங்கம் சார்பில் தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு மாற்று வேலை என்பது தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் சங்க ஊழியர்களுக்கு மாற்று வேலை என்பதை அரசாங்கம் உருவாக்கி தர வேண்டும். ஆனால் மது வேண்டாம் என்று சொல்கிற கோரிக்கைகளில் எங்களுக்கு உடன்பாடு உண்டு. அதனால் பொதுமக்கள் அனைவரும் எங்களுடைய மாநாட்டுக்கு ஆதரவு தர வேண்டும். விற்பனையாளர்கள் பல்வேறு சங்கங்களை சேர்ந்த தலைவர்களை நாங்கள் அழைத்துக் கொண்டிருக்கிறோம். எந்த வேறுபாடும் இல்லாமல் அனைத்து சங்க தலைவர்களையும் அழைத்துக் கொண்டிருக்கிறோம். அனைத்து சங்க தோழர்களும் இந்த போராட்ட ஆயத்த மாநாட்டுக்கு ஆதரவு தர வேண்டும். இந்த மாநாட்டை வெற்றி பெறமாக்கி இந்த டாஸ்மாக் விற்பனையாளர்கள் பணியாளருடைய வாழ்க்கையிலே அவர்கள் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர அனைவரும் ஆதரவு தர வேண்டும் என தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் சங்கம் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.